உலக நாயகன் வில்லனாக மிரட்டும் கல்கி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வரும் பத்தாம் திகதி வெளியாக இருக்கிறது. நடிகர் பிரபாஸ் நடிப்பில் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகி வரும் கல்கி படம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த படம் மீதான எதிர்பார்ப்பு எகிற மற்றொரு காரணம் படத்தில் உலக நாயகன் வில்லனாக நடிப்பதுதான். இந்த நிலையில் படத்தின் ட்ரெய்லர் பத்தாம் திகதி வெளியாக இருப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. நாக் அஸ்வின் இயக்கியுள்ள கல்கி படத்தை வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவில் உள்ள மிகப்பெரிய ஸ்டார்கள் நடிப்பில் இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளதால் நடிகர்களுக்கான சம்பளத்திற்கே அதிகப்படியான பொருட்செலவை தயாரிப்பு நிறுவனம் செய்திருக்கிறது. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைத்து வருகிறார். வழக்கமாக ஒரு படத்தின் கதைக்களத்துக்கு சென்று அங்கு இருக்கும் இசைக்கருவிகளை வைத்து இசையமைக்கும் பழக்கத்தை கொண்டுள்ள இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இந்த படத்தில் என்ன மாதிரியான சம்பவத்தை செய்துள்ளார் என்பதை காணவே ரசிகர்கள் பலருமே காத்து கொண்டிருக்கின்றனர். வரும் பத்தாம் திகதி படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்ட போதிலும் எந்த நேரத்தில் ரிலீஸ் ஆகும் என்பதை இதுவரை படக்குழு அறிவிக்கவில்லை. கல்கி திரைப்படம் இருபத்தி ஏழாம் திகதியும் இந்தியன் டூ திரைப்படம் பனிரெண்டாம் திகதியும் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதனால் உலகநாயகன் ரசிகர்களுக்கு மிகவும் பிரம்மாண்டமான திரை விருந்து காத்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட இரண்டு வார இடைவெளியில் அடுத்தடுத்து நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பில் இரண்டு படங்கள் வெளியாக இருக்கிறது.